أسمو وأجتاز السماء جلالا.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அற்புத படைப்பாகிய தேனியை பற்றி தான் என்னுடைய ப்ராஜெக்ட் இருக்குது. தேன் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னு நம்ம பார்ப்போம். தேன் வந்து டைரக்டாக பூக்கள்லேருந்து எடுத்து நம்மளுக்கு அது தேனாக கிடைக்கல. தேனி பூச்சி வந்து பூக்களில் உள்ள உணவை உறிஞ்சு அதுக்கப்புறம் அது வயிறுகளில் வச்சு ப்ராசஸ் செஞ்சு அதுதான் நம்மளுக்கு தேனாக கொடுக்குது. அதுக்கப்புறம் தேனின்னு சொல்லிட்டு வயிறுகள்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு பெண் தேனிக்கு 2 வயிறுகள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கான், பெண் தேனி தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது அப்படின்னு. எப்படி பெண் தேனி இந்த வேலையெல்லாம் செய்யுது, ஏன் இது ஒரு ஆண் தேனியாக இருக்க முடியாது அப்படின்னு பார்த்தோன்னா குரானில் சூரா நஹ்லில் அல்லாஹ் சொல்லியிருக்கான், புத்தூனிஹா ஃபஸ்லுக் ஃபஸ்லுக்கி குலி குலி இத்தஹிதி அப்படின்னு 4 வார்த்தைகள் வருது. இந்த 4 வார்த்தைகளும் பெண்பாலை தான் குறிக்குது. இதே ஆண்பாலாக இருந்துச்சு அப்படின்னா இத்தஹித் குல் ஃபஸ்லுக் புத்தூனிஹிம் அப்படின்னு இந்த 4 வார்த்தைகளும் மாறி இருக்கும். இதனாலே நம்மளுக்கு தெரிகிறது என்னன்னா, தேனை எடுக்கிறது பெண் தேனி மட்டும்தான் இந்த வேலை செய்யுதுன்னு அல்லாஹ் துல்லியமாக குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஹெக்ஸகான்கிற இந்த வடிவத்தை தான் பெண் தேனீக்கள் வந்து செய்யுது கூடு கட்டுறதுக்கு. ஏன் இதே ஒரு வட்டமாக இருக்கக்கூடாதா, சதுரமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஹெக்ஸகான்கிற வடிவத்தில் தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதிக பதார்த்தத்தை அதால் சேகரித்து வைக்க முடியும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்னாலேயே இந்த விஷயத்தை தேனீக்கு கொடுத்துருக்கான். ஆனால் ஒரு சில அறிவியல் அறிஞர்கள் கூட இப்போ தான் இந்த விஷயத்தையே கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேன் வந்து 1 கிலோ உருவாக்கணும் அப்படின்னா 1,44,000 கிலோமீட்டர் வந்து அது வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணுமா. இது உலகத்தை 3 முறை சுற்றி வர்றதுக்கு மேலே அதிகமாகும்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறமா வந்து மனிதர்கள் போலவே தேனியும் பேசக்கூடிய தன்மையுடையதுன்னு சொல்கிறாங்க. எப்படி தேனி பேசும் அப்படின்னு கேட்டோன்னா, தேனி வந்து நடனம் மூலயமா பேசக்கூடியது. அது வந்து பூக்கள் அருகில் இருந்துச்சு அப்படின்னா வட்ட வடிவத்திலையும், பூக்கள் தூரத்தில் இருந்துச்சுன்னா வேகல் டான்ஸ் மூலியமாகவும் நடனம் ஆடி காமிக்குது. இதே போல தான் ஒரு சில விஷயங்களையும் அதுக்குள்ளே வந்து பேசின்னு போகலாம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தேனை பற்றி இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு சொல்லியிருக்கான். அதே மாதிரி தான் அல்லாஹ் கடைசி ஆயத்தில் சொல்கிறான், சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று இருக்குது அப்படின்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أزيد أسراب الغيوم جمالا وألون الدنيا.